உங்களுடைய மொபைல் நம்பர்ல இந்த 10 நம்பர் நல்லா இருக்கணும். அதாவது முதல் 2, அடுத்த 2, அடுத்த 2, அடுத்த 2, 10 நம்பர் நல்லா இருக்கணும். ப்ளஸ் கூட்டுனா நல்ல நம்பரா இருக்கணும். இப்படி இருந்துட்டா சூப்பர் ஆயிடுங்க. இல்லை சார் எங்களுக்கு நம்பர் சரியில்லை, எல்லாமே சரியில்லை. சில பேருக்கு எல்லா நம்பரும் நல்லா இருக்கும், கூட்டுத்தொகை சரியில்லாமல் போயிடும், அவங்களும் தோத்துருவாங்க. சில பேருக்கு எல்லா நம்பரும் சரி இருக்காது, ஆனால் கூட்டுத்தொகை சரியா இருக்கும், அப்படியே கஷ்டப்பட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஜெயிச்சுட்டு வருவாங்க. இப்போ 93, 54, 22, 32 ஏதோ ஒன்று சொல்லிட்டு வராங்க. இந்த 10 நம்பர்ல இந்த 2 10 நம்பர் நல்லா கூட்டுத்தொகை சரியில்லைன்னா அவங்க தோக்குறாங்க. ஆனா இந்த 10 நம்பர்ல எதுவுமே சரியில்லை, எதுவுமே இப்போ 98, 58 இந்த மாதிரி எதுவுமே நம்பர் எதோ போட்டிங்கன்னா சரியா வரல அப்படின்னு சொன்னா, அதுக்கு அடுத்தது கூட்டுத்தொகை சரியா இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்க கஷ்டப்பட்டு ஜெயிக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கு சார். ரெண்டாவது, இந்த 94ன்னு யாரோடைய நம்பர்லலாம் 94ன்னு ஆரம்பிக்குதோ அந்த நம்பர்லாம் ரொம்ப நாளாக பிஎஸ்என்எல் நம்பர், அது பழைய காலத்து பிஎஸ்என்எல் வந்தப்போ வந்த நம்பர் எல்லாம் ரஷ்ஷிங்லேயே இருக்காங்க. அந்த நம்பர்லாம் பணத்தை கொடுத்து, அதாவது வந்து வேலையை கொடுத்து அலைச்சலை வாங்கி வச்சிருச்சுங்க. 94ங்கிற நம்பர் வந்து யாருக்காவது முதல்ல இருக்கு அப்படின்னு சொன்னா, அதாவது ஊரு விட்டு ஊரு, நாடு விட்டு நாடு, அதாவது இடம் விட்டு இடம் பெயர்ந்து பிஸ்னஸ் பண்ணுவாங்கன்னு அர்த்தம். ஸோ உங்க நம்பர்ல 94ன்னு எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து பணம் வரும், பட் பிரச்சனையோட பணம் வரும். அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுங்க.